எதையும் மாற்றும் சக்தி காலத்திற்கு மட்டுமல்ல, உனது சொல்லுக்கும் உண்டு. தெளிவான எண்ணங்களே உயர்வான எண்ணங்களை உருவாக்கும். சூரியன் கிட்ட இரக்கம் காட்ட சொன்னா அது இறங்கி வந்து காட்டுது. நல்ல வாழ்க்கை என்பது பெரிதாக ஒன்றும் இல்லை. வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டவன் சிரித்து வாழ்கிறான், தவறவிட்டவன் புலம்பி வாழ்கிறான். உனக்கு தீமை செய்தவர்களுக்கு நிச்சயம் தண்டனை உண்டு. அதிர்ஷ்டம் இருந்தால் அது உன் கண் முன்னே நடக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை, இயல்பான பேச்சு, யாரையும் காயப்படுத்தாத அன்பு, பசிக்கு உணவு, பண்பு மாறாத பார்வை, இவைதான் நீ யார் என மற்றவர்களுக்கு காட்டும். கவனம் வெற்றியை தக்க வைக்கும், கர்வம் தோல்வியை தொடங்கி வைக்கும். அதிகமாக பேசும் வாய், தேவையற்றதை கேட்கும் காது, தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கும் கண், இவைதான் கூடவே இருந்து குழி தோண்டும் துரோகிகள். சோம்பல் உன்னை ஏமாற்றாமல் காத்துக்கொள். ஏனெனில் அதற்கு இன்று ஒரு நாள் கொடுத்தால் அது அடுத்த நாளையும் திருடிக் கொள்ளும். தடுமாற்றம் இல்லாமல் செய்யும் தவறுகள் எல்லாம் தவறு என்ற கணக்கில் சேராது. அதன் பெயர் சாமர்த்தியம். மதியாதார் வாசல் மிதியாதே. பணம், பெயர், புகழை காட்டிலும் சுயமரியாதை என்பது இந்த உலகத்தில் மனிதனுக்கு மிகவும் முக்கியமானது. உண்ணும் உணவை வீண் செய்யாமல் இருப்பதே நாம் செய்யும் முதல் அன்னதானம். இருக்கிற எல்லா சமையல் நிகழ்ச்சியும் ஒன்று விடாம பார்த்துட்டு செய்யறது என்னவோ உப்புமா, இட்லி, தோசை தான். விருப்பங்கள் கூட அளவாக இருக்கட்டும், நாளை விலக நேரிடலாம். வெறுப்புகள் கூட அளவாக இருக்கட்டும், நாளை பழக நேரிடலாம். கடந்த காலம் ஒரு அனுபவம், எதிர்காலம் ஒரு ரகசியம். உருவத்தை வைத்து யாரையும் தாழ்வாக கருத வேண்டாம். குட்டை விரலாக இருந்தாலும் கட்டை விரல்தான் கைக்கு தலைமை தாங்குகிறது. என்னிடம் வரும்போது அழுது கொண்டேதான் வருகிறார்கள். என்னை விட்டு பிரிந்த பிறகு என்னுடைய நினைவுகளால் அழுது கொண்டே இருக்கிறார்கள். இப்படிக்கு பள்ளிக்கூடம். வயதாகும் போது அழகான முகமெல்லாம் சுருக்கமடையும், திமிரான உடலெல்லாம் தளர்ந்து போகும். ஆனால் அழகான உள்ளம் மாற்றம் ஏதுமின்றி அப்படியே இருக்கும். உங்களுக்கு 3 முகங்கள் உள்ளன. முதல் முகத்தை நீங்கள் அதை சமூகத்திற்கு காண்பிப்பீர்கள். இரண்டாவது முகம் குடும்ப உறுப்பினர்களுக்கு, மூன்றாவது முகம் உங்களுக்கு மட்டுமே தெரியும். சொந்த காலில் நின்னாதான் சொர்க்கத்துக்கு கூட போக முடியும். அடுத்தவனை காலை நம்பினா அடுத்த வேளை சோத்துக்கு கூட ஏங்கணும். நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு.
அடைவதற்கு ஆசைப்படுகிறவன் இழப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும். நான் என்பது மறைந்தால் அந்த கணமே அன்பு மேலோங்கிவிடும். தெரிந்த அனைவரிடமும் புன்னகையை பகிரலாம். ஆனால் புரிந்த ஒருவரிடம் மட்டுமே கண்ணீரை பகிர முடியும். உண்மையான சொத்து எதுவென்றால் நோய் இல்லாத உடலும் வேதனை இல்லாத மனமும் தான். நியாயங்கள் பெரிதாய் பேசப்பட வேண்டிய நியாயங்கள் பெரியவர்கள் முன் பேசக்கூடாது என்ற நாகரிகத்தால் பேசப்படாமலே தோற்றுவிடுகின்றன. உனது அகம்பாவம், தற்பெருமை, பயம், சந்தேகம், பொறாமை இவைதான் உன்னுடைய தடைகள். இவைகளை அழித்து முன்னேறு. பாம்பிடம் நீதி கேட்காதே. பாம்பிடம் ஒருபோதும் நீதி கிடைக்காது. நாம் தான் கடித்த பாம்பை தேடாமல் மருந்தை தேட வேண்டும். இதுபோல தான் சில மனிதர்களும். ஆமை 1000 முட்டை போட்டுவிட்டு அமைதியாக இருக்கும். ஆனா கோழி ஒரு முட்டை போட்டுவிட்டு ஊரையே கூப்பிடும். இங்கு சிலர் செய்யும் உதவிகளும் அப்படித்தான். யாரையும் நம்பாதே. சிலர் தேவைக்காக பழகுவார்கள், சிலர் தேவைப்படும் போது பழகுவார்கள். நெஞ்சில் பட்ட உண்மையை நேர்பட பேசு. அது கசப்பாக இருந்தாலும் பரவாயில்லை. மறைத்து பேசுவது கொடியது. நிம்மதி இல்லாத புத்திசாலியை விட கவலை இல்லாத பைத்தியமே மேல். குறை கூறியே பழகியவர்களுக்கு பிறரிடம் நல்லவை நிறைய இருந்தாலும் குறையேதான் தெரியும். காரணம், அவர்களுக்கு உள்ளத்திலும் எண்ணத்திலும் குறை இருப்பதால். துரோகம் செய்தவர்களுக்கு அதை திரும்ப செய்யாதீர்கள். ஆனால் திருந்தி வந்தாலும் திரும்ப சேர்த்து கொள்ளாதீர்கள். அதன் வலி அவர்களுக்கு 100% புரிய வேண்டும். யாரிடம் பணம் வாங்கினாலும் அதற்கு வட்டி உண்டு, திருப்பி தர வேண்டும். அப்பாவிடம் வாங்கும் பணத்திற்கு கணக்கும் கிடையாது, திருப்பி தர வேண்டியதும் இல்லை. கேட்கும் போதெல்லாம் பணம் தந்த அப்பாவை கடைசி காலத்தில் தவிக்க விட்டு விடாதீர்கள். எப்பொழுதும் நிராகரிப்புகள் தான் நம்மை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். எனவே யார் உங்களை வெறுத்து ஒதுக்கினாலும் கவலைப்பட வேண்டாம். 1000 பேர் 1000 பேசுவார்கள். அந்த 1000த்துக்கும் பதில் சொல்ல ஆரம்பித்தால் ஆயுள் போதாது. தேவையில்லாதவர்களிடமும் தகுதி இல்லாதவர்களிடமும் நாம் யார் என்பதை நிரூபிக்காமல் இருப்பதே சிறந்த புத்திசாலித்தனம். மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரம் செலவிடுங்கள். வார்த்தையிலேயே வைத்தியம் பார்த்து விடுவார்கள் மனசுக்கு. பேசும் முன் கேளுங்கள், எழுதும் முன் யோசிங்க, செலவழிக்கும் முன் சம்பாதியுங்கள். அறிவை விட தைரியத்தினால்தான் பெரிய பெரிய காரியங்கள் சாதிக்கப்படுகின்றன.